நண்பர்களே, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐஃபோன் இருக்குது. இது என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐஃபோன் வந்து பல்லாவர சந்தையில் எடுத்தது. அதில் வந்து மதர் போர்டு இஷ்யூ, அந்த ஆப்பிள் லோகோ மட்டும் தான் காட்டுது, மற்ற எதுவும் தெரிய மாட்டேங்குது. இன்னொரு ஐஃபோன் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தர் என் ஐஃபோனில் வந்து டிஸ்பிளே போயிடுச்சு, பேட்டரி இல்லை, இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, அதை சரி பண்ணி தாருங்கன்னா கேட்டிருந்தாரு. ஸோ அவர் ஐஃபோனில் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தேவையான பார்ட்ஸை நம்ம பல்லாவரத்தில் எடுத்தோமே அந்த ஐஃபோன் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி போட்டு அதை ரீஸ்டோரேஷன் பண்ணி ஒர்க்காக வைக்கிறோம். அதான் வீடியோட மோட்டிவ். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
இது வந்து பழைய ஐஃபோனு 4S மாடல்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து வாட்ஸ்அப் சப்போர்ட் ஆகுமான்னு தெரியல. இதோட சார்ஜிங் பின்னுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டையாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு மெமரிஸாக இருக்குது. அவருக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. நான் அப்போ யூஸ் பண்ணது ஒரு பிரச்சனையால் திரும்ப ஒர்க் ஆகாமல் போச்சு. ஸோ ஏதாச்சும் ஸ்பேர் இருந்தால் போட்டு விட்டு இதை ஆன் ஆக வைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. வந்து நம்ம பல்லாவர சந்தையிலேருந்து வாங்கினது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பேட்ரி இருக்குது, பேக் பேனலும் இருக்குது. அது கொஞ்சம் தெளிவாக தான் இருக்குது, அந்த பக்கம் வச்சுருக்கிறேன். ஸோ இதில் எந்த பிரச்சனையுமே இல்லை, டிஸ்பிளே இல்லாமல் நல்லா தான் இருக்குது. மதர் போர்டு இஷ்யூ இருக்குது அதில், அதனால தான் இது ஒர்க் ஆகலன்னு தூக்கி போட்டிருந்தாங்க. ஸோ நமக்கு இவர் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவர் இதில் மதர் போர்டு நல்லா இருந்துச்சுன்னா அப்புறம் மற்ற அந்த பெரிபெரல் காம்பனன்ட்ஸ் அப்படியே மாற்றி விட்டு இதை ஒர்க்காக வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதை தான் ஃபாலோ பண்ண போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த பேட்ரி ஸ்ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா கட் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், 4 டெர்மினல் வரும் இந்த பேட்டரியில். இது இருந்தால் தான் இதை கழட்டி வேறு ஒன்று போட முடியும். ஆனால் இது துண்டாக கட் ஆயிடுச்சு. அதனால் இதை வந்து ஒட்ட வைக்க முடியுமான்னு தெரியலை. வாங்க ட்ரை பண்ணிடுவோம் எதுவாக இருந்தாலும். ஸோ பேட்டரியை ஓரம் வச்சுட்டு மற்ற காம்பனன்ட்ஸ் நல்லா இருக்கான்னு பார்ப்போம். நம்ம பழையருங்கல் எடுத்தோம்ல, அந்த ஐஃபோனும் பார்த்தீங்கன்னா நான் ஆன் பண்ணி பார்க்கல, நான் சார்ஜ் போட்டு பார்த்தேன், எந்த ரியாக்ஷனும் வரல. அதனால் அப்படியே வச்சுட்டேன். இது ஓகே, ஏதாச்சும் ஸ்பேருக்கு கேட்டால் வச்சுக்கலாம்னு சொல்லி அப்படியே வச்சுருந்தேன். சரி ஓகே, இப்போ நம்மக்கிட்ட இந்த பேட்டரி செத்து போச்சு, அதனால் வேறு வழியே கிடையாது. இதுக்கு எக்ஸ்டர்னல் பவர் சப்ளை கொடுத்து தான் இதை வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா, என்ன கண்டிஷன் இருக்குன்னு பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி இதில் எது ப்ளஸ்ஸு எது மைனஸ்ன்னு தெரிஞ்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா 4 டெர்மினல் இருக்குது. ஸோ கூகுளில் பார்த்த வரைக்கும் அந்த லாஸ்ட் பின் கீழே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நெகட்டிவாகவும் மேலே இருக்கிறது வந்து பாசிட்டிவ் அந்த மாதிரி கொடுத்துருக்குது. ஸோ அப்படி பண்ணி விட்டு நான் வந்து ஃபோனை ஆன் பண்ணி பார்த்தேன். இங்கே பார்த்தீங்களா ஐஃபோன் லோகோ வந்துருச்சு. இது வந்து நம்ம பல்லாவர சந்தையிலேருந்து எடுத்த ஐஃபோனு. இப்போ பாருங்கள், நல்ல புள்ள மாதிரி ஆப்பிள் லோகோ காட்டிகிட்டே இருக்கா. ஆனால் கடைசி வரைக்கும் ஆப்பிள் லோகோ தான் காட்டிகிட்டு இருக்கும். திடீர்னு ஆஃப் ஆயிரும். அப்புறம் திரும்ப ஆன் பண்ணோம்னா ஆனே ஆகாது. இந்த மாதிரி பிரச்சனையில தான் இந்த ஐஃபோன் இருக்குது, மதர் போர்டு கம்ப்ளைண்ட்டு. ஆனால் டிஸ்பிளே நல்லா தாங்க இருக்குது, டிஸ்பிளே நல்லா இருக்குது, பட்டன்லாம் நல்லா தான் ஒர்க் ஆகுது, எல்லாமே பக்காவாக தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம பல்லாவர சந்தையிலேருந்து 3 ஐஃபோன் 4S எடுத்திருக்கோம் இதே போல். அதில் ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா ரீஸ்டோரேஷன் பண்ணியாச்சு, லாக் எதுவுமே போடலை. அதனால் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், யூடியூப் பார்த்தோம், எல்லாமே பக்காவாக தான் இருந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சரி பண்ணோம், ஆனால் அதில் ஐக்ளோட் லாக் போட்டிருக்காங்க. அதை எடுக்கிறதுக்கே 3000 செலவாகும் அப்படி இப்படின்னாங்க. அதனால் அப்படியே விட்டேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சு. சரி இது கழுத, அந்த ஆப்பிள் லோகோ போயிட்டு மெயின் பேஜ் வந்தாலும் லாக் போட்டிருப்பாங்க, இது வேறு பெரிய தலைவலின்னு சொல்லிட்டு வெறுப்பாகி ஓரம் வச்சுட்டேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து இது வந்து யாரோ ஒருத்தரோட ஃபோனுக்கு உயிர் கொடுக்க போகுது அப்படிங்கிறப்போ நமக்கு பெருமையாக இருக்குது. சரி, வளவலன்னு பேசாமல் உள்ளே இருக்கிற எல்லா காம்பவுண்டையும் கழட்டி அவருக்கு தேவையான பார்ட்ஸை நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி விட்டு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஐஃபோன், இப்போ வர்ற ஐஃபோன் மட்டும் கிடையாது, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஐஃபோனும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே எப்படியும் ஒரு 30-40 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க.
எள்ளு வந்து எல்லாமே ஒரே பேட்டர்னில் கொடுத்துருக்க மாட்டாங்க. சின்னது ஒன்று, பெருசு ஒன்று, ஸ்டார் ஆங்கிள் ஒன்று, ரெண்டு மாதிரியா ஒரு ஆங்கிள் ஒன்றுன்னு சொல்லி எக்கச்சக்கமாக கொடுத்துருப்பாங்க. ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் கிட்டு பாக்ஸ் இருந்தால் தான் இந்த மாதிரி ஐஃபோன்லாம் கழட்ட முடியும். ஐஃபோனை கழட்டுறதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். இதை கழட்டுறதுக்கே பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. கோவத்தில் ஏதாச்சும் தட்டி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டிப்பு கிப்பு கட்டாகி போச்சு அப்படின்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும். இந்த பேட்டரியே தெரியல, நான் கழட்டும் போது கட்டாச்சா இல்லை ஏற்கனவே கட்டாயிருச்சான்னு, பேட்டரி செத்து போச்சு. சரி ஓகே, இப்போ எல்லாத்தையும் கழட்டியாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கேமராக்கான செக்ஷன். இதில் வந்து ஒரு ஸ்டிப்பு தான் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி அப்படி தான் அந்த கேமரா கழட்டும் போது அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்கச்சக்கமான லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. டேட்டா லைன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு டேட்டா லைன் லைட்டாக கிராக் ஆனால் கூட கேமரா ஒர்க் ஆகாது. இந்த மாதிரி பெரிய இஷ்யூவும் ஐஃபோனில் இருக்குது. எதுக்கு இதை நான் இவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணுறேன்னா, இப்போ நம்ம ரீஸ்டோரேஷன் பண்ணி வச்சுக்க போகிறோம் அப்படின்னா நான் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கழட்டிடுவேன். ஆனால் இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தருக்கு சரி பண்ணி கொடுக்க போகிறோம். அதனால் அவர் வந்து டிஸ்பிளே கேட்டிருந்தார், அதுக்கப்புறம் அந்த வைப்ரேட்டர் உள்ளே இருக்கும் அது கேட்டிருந்தார், கேமரா கேட்டிருந்தார், இந்த மாதிரி ஒரு சில காம்பனன்ட்ஸ் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கு எடுத்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறப்போ நம்ம சேஃபாக கழட்டினா தான் அவருக்கு ஒர்க் ஆகும். ஆனால் இங்கே கழட்ட கழட்ட அடுக்கடுக்காக வந்துகிட்டே இருக்குங்க. இங்கே பாருங்கள், கேமரா கழட்டினா அதுக்கப்புறம் உள்ளே வந்து அந்த செல்ஃபி கேமரா, ஸ்பீக்கரு எல்லாமே சின்ன சின்ன காம்பனண்ட்டாக தான் இருக்குது. அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா கழட்ட கழட்ட உள்ளுக்குள்ளே குட்டி குட்டி ஸ்க்ரூவாக இருக்குது, பெரிய ஸ்க்ரூ வருது, நீளமாக இருக்குது, குட்டையாக இருக்குது, அப்பா அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கழட்டி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஐஃபோனோட அந்த மதர் போர்டு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ப்ராசஸர், அப்புறம் ரேம்க்கான சிப்பு, மெமரி சிப்புன்னு சொல்லிட்டு எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ சின்ன போர்டுக்குள்ளே ஐஃபோன் அப்போவே இன்டகிரேட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ இருக்கிற அந்த ஐஃபோன் 15, 16 இதெல்லாம் நான் ஓப்பன் பண்ணி பார்த்ததே கிடையாது. அதில் பெரிய பெரிய போர்டுன்னு இருக்குன்னு சொன்னாங்க. பட் அந்த காலத்துலேயே இப்படிலாம் வச்சு கொண்டு வந்து வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இனிஷியலில் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் அவ்வளோ ட்ரெண்ட் ஆச்சு. அதை வச்சு தான் அவங்களோட மதிப்பு ஏறிச்சு. இங்கே பார்த்தீங்களா, பல்லாவர சந்தையில் எடுத்து அந்த ஐஃபோனுக்குள்ளே வோடஃபோன் சிம் வச்சுருக்காங்க. அந்த சிம் கார்டோட டிசைனை பார்க்கும்போது இது வந்து 2017, 18 இந்த காலகட்டம் சேர்ந்தது மாதிரி தெரியுது. ஸோ அப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க போல் இந்த ஃபோனை. அதுக்கப்புறம் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி தூக்கி போட்டிருக்காங்க. மதர் போர்டு இஷ்யூனால தூக்கி போட்டு கடைசியாக பல்லாவர சந்தைக்கு வந்திருக்கு. இந்த மதர் போர்டை சுற்றி முற்றி பார்த்தப்போ ஆல்ரெடி கழட்டி நோண்டி நொங்கெடுத்த மாதிரி தெரியல. ஆனாலும் இதில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த மதர் போர்டு இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை, அதனால் ஓரந்துக்கி வச்சிடலாம். இந்த மதர் போர்டை கழட்டிட்டோன்னா இந்த ஃபோனில் வந்து எல்லா காம்பனண்ட்டுமே பக்காவாக இருக்குது. டிஸ்பிளே, அப்புறம் ஸ்பீக்கரு, அவர் கேட்ட கேமரா எல்லாமே பக்காவாக இருக்குது. அதனால் அவரோட ஃபோனில் அந்த மதர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா இருக்குது. ஸோ மதர் போர்டை மட்டும் அப்படியே தனியாக கழட்டி இந்த ஃபோனில் செட் பண்ணிட்டோம்னா இது வந்து இந்த ஃபோனில் இருக்கிற டிஸ்பிளே, கேமரா கூட கான்டாக்ட் பண்ணி மேபி ஒரு நல்ல கண்டிஷனில் ஃபோனை கொண்டு வரும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா அவர் கேட்ட அந்த ஃபோட்டோஸ், பழைய மெமரிஸ் எல்லாமே இந்த ஐஃபோனோட அந்த சிப்பு உள்ளதாக இருக்குது, மெமரி உள்ளதாக இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்போ நம்ம மதர் போர்டை மாட்டும்போது அது சேர்ந்து விழுந்துருது. ஸோ அப்போ அதோட ஓஎஸ் எல்லாமே இங்கே ரன் ஆகும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஃபோனை எப்படி அவ்வளோ மெனக்கெட்டு கழட்டினோமோ அதே போல் அந்த ஃபோனையும் கழட்டணும். ஸோ கழட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த மதர் போர்டை சேஞ்ச் பண்ணணும். ஒரு வழியாக கழட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த மதர் போர்டை உள்ளே செட் பண்ணிடலாம். செட் பண்ணிவிட்டு இப்போ நம்மக்கிட்ட பேட்ரி இல்லைல்ல, அதனால் அதே போல் எக்ஸ்டர்னல் பவர் சப்ளை கொடுத்து பார்க்கணும். அந்த மாதிரி கொடுத்து ஆன் பண்ண வைக்க ட்ரை பண்ணும்போது ஃபோனு பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. இதுலேயும் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் லோகோ காட்டிகிட்டே இருந்துச்சு. என்னடா இதுலேயே வந்துட்டு இருக்குன்னு பார்த்தா ஒரு 2 நிமிஷம் கழிச்சு மெயின் ஓஎஸ்குள்ளே போய் ஆரம்பிச்சிருச்சு, அந்த ஹோம் பேஜ் வந்துருச்சு. ஸோ ஃபோனை வந்து ரொம்ப ரொம்ப காலமாக ஆன் பண்ணாமல் போட்டிருக்காங்களே, அதனால் அது கொஞ்சம் அந்த மாதிரி லோட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் போக போக பழகிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு போட்டிருக்காரு. அவர் வந்து பாஸ்வேர்டு சொல்லியிருந்தார், இதான் என் பாஸ்வேர்டு யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ அதை போட்டேன், ஃபோன் வந்து ஹோம் பேஜ் வந்துருச்சு. இன்னும் இந்த மதர் போர்டை நான் அஃபீஷியலாக செட் பண்ணலை, ஜஸ்ட்டு போட்டு செக் பண்ணி பார்ப்போம், அந்த டச் ஒர்க்காக வருது, டிஸ்பிளே எங்கேயாச்சும் கோடு வருதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாமே பக்காவாக இருக்கா அப்படின்னு கன்ஃபர்மேஷன் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரூவெல்லாம் போட்டுக்கலாம்னு நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா டச்சு நல்லா ஒர்க் ஆகுது, டிஸ்பிளே பக்காவாக இருக்குது, கேமரா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவாக இருக்குது. இது வந்து iPhone 4S பழைய மாடல் தான், ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா கேமரா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் அவர் இன்பில்டாக ஒரு சில ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருந்தார். அவர் கேட்ட மாதிரி அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பக்காவாக உள்ளே இருக்குது, எதுவுமே டெலீட் ஆகலை. அதுக்கப்புறம் ஃபோனு வந்து ஹீட் ஆகிற மாதிரின்னு தெரியல. ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், எல்லாமே பக்காவாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வழக்கம் போல் ஸ்க்ரூ போட்டு எல்லாம் லாக் பண்ணிடணும். அவ்வளோதான், பெரிய பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இருக்கிற ஒரு குட்டி பிரச்சனை என்னென்னா, இந்த iPhone 4Sக்கு வந்து பேட்ரி கிடையாது. நம்ம பல்லாவரத்தில் எடுத்தோம்ல, அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா பேட்ரி இருந்துச்சு, ஆனால் அது கட்டாயிருக்கு, ஸ்ட்ரிப்பு கட்டாயிருக்கு. ஆனால் அது வந்து ஊதெல்லாம் எதுவும் பண்ணலை, ஓகேவாக தான் இருக்குது. மல்டிமீட்டர் செக் பண்ணி பார்க்கும்போது அதில் கொஞ்சம் வோல்டேஜ் இருக்க மாதிரி தெரிஞ்சுது. ஸோ பேட்டரியை பூஸ்ட் பண்ணோம் அல்லது கொஞ்சம் நேரம் சார்ஜ் போட்டோம் அப்படின்னா அதில் திரும்ப சார்ஜ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபோனுக்கு புதுசாக பேட்டரி வாங்கணும்னா எப்படி ஒரு 450 ரூபா கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோ காசு செலவு பண்ணுறதுக்கு ஏற்கனவே இந்த பேட்டரி இருக்குது, ஸ்டிப்பு தானே கட்டாயிருக்கு. அந்த ஃபோனோட மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா பவர் டெர்மினல் 4 கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கீழே இருக்கிறது கிரவுண்டுன்னு தெரியும், மேலே இருக்கிறது ப்ளஸ்ன்னு தெரியும். ஸோ அதே போல் அந்த பேட்டரியில் ஸ்டிப்பு கட்டாச்சு பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக நீங்கள் சுரண்டி விட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயும் 4 டெர்மினல் காட்டும், அங்கே கனெக்ட் ஆக வேண்டிய 4 டெர்மினல் இருக்கும். ஸோ நம்ம மல்டிமீட்டரை வச்சு அதில் எது ப்ளஸ் எது மைனஸ் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து அந்த மதர் போர்டு கூட சால்ட்ரிங் பண்ணணும். நீங்கள் பாட்டுக்கு இது ப்ளஸ்ன்னு இது மைனஸ்ன்னு பார்க்காம நீங்கள் தப்பாக மாற்றி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் மல்டிமீட்டர் வச்சு நல்லா செக் பண்ணிவிட்டு எது ப்ளஸ்ஸோ அதை வந்து சால்ட்ரிங் பண்ணி விட்டோம். இப்போ கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டதுக்கப்புறம் ஃபோனை வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பேட்ரி மேலே தான் கொஞ்சம் சந்தேகம், ஏன்னா ரொம்ப நாளாக அதை யூஸ் பண்ணாமல் இருந்திருக்குது. மேபி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது சார்ஜ் வந்து ஃபாஸ்ட்டாக ட்ரெயின் ஆகுது, இல்லை ஏறவே மாட்டுக்கு ஒரு மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை கொடுந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு காசு கொடுத்து தான் வேறு மாற்றி ஆகணும். ஸோ அதை மட்டும் நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு என்ன அது என்னன்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ நம்ம பல்லாவரத்தில் எடுத்த ஒரு ஆப்பிள் ஐஃபோனை அதை நமக்கு யூஸ் இல்லைன்னு சொல்லி வச்சுருந்தோம், சைடில் வச்சுருந்தோம், எனக்காச்சும் தேவைப்படும்னு வச்சுருந்தோம். ஸோ அதை வச்சு நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தருக்கு பெரிபெரல் காமர்ஸ் எல்லாம் மாற்றி விட்டு அவருக்கு ஒர்க்காக வச்சாச்சு.